ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நேந்திரம் பழம் வச்சு ஒரு நல்ல டேஸ்டியான அப்புறம் ஹெல்த்தியான நேந்திரம் பழம் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு இன்றைக்கி நான் எடுத்துட்டது ரெண்டு நேந்திரம் பழம். அதை வந்து நுனியில் ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு ரெண்டாக வகுந்து அதை இட்லி சட்டியில் வச்சு ஆவியில் நல்லா வேக விடணும். அதுக்கு இடையில இந்த பாயசத்துக்கு தேவையான வெல்லத்தை எடுத்து பாகாக தனியாக காய்ச்சிக்கலாம். கம்பி பதம் எதுவும் வேணாம், வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். நான் அது கூட அஞ்சு ஏலக்காவை நல்லா நுணுக்கிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அதை வடிகட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு இடையில நேந்திரம்பழம் நல்லா வெந்துருச்சு. பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் நெய் ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெய் நல்லா உருகட்டும். சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்க பாதாம், முந்திரி, பிஸ்தா, தேங்காய் இதெல்லாம் நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்து வச்சிருக்க ட்ரை ஃப்ரூட்ஸையும் அது கூட போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா சவ்வரிசி அரை கிளாஸ் சவ்வரிசியை அந்த நெய் கூடவே போட்டு நல்லா வறுத்து ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். ஜவ்வரிசி வேகிறதுக்காண்டி அது கூட தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பை எடுத்து அலசிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் அது கூட ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கலாம். வெந்ததுக்கு அப்புறமா பார்க்கலாம். பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வாழைப்பழத்தை கட்டி எதுவும் இல்லாமல் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை அது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிண்டிக்கலாம். நம்ம சேர்த்த வாழைப்பழம் ஜவ்வரிசி பாசிப்பருப்பு கூட நல்லா சேர்ந்து கலந்து வேகிறதுக்காண்டி தேங்காய் பாலை துருவி அதை அரைச்சி முதல் பாலை தனியாக எடுத்து வச்சுட்டு இரண்டாம் பாலை இந்த ஸ்டேஜில் கலந்து நல்லா வேக வைக்கணும். தேங்காய் பால் அது கூட சேர்ந்து நல்லா அது வற்றி வர்ற ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை அது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
வாழைப்பழம் மிக்ஸ் கூட வெல்லம் நல்லா கலந்து தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா வத்தி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜை நம்ம எடுத்து வச்சிருக்க முதல் பாலை அது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உருக்கி வச்சிருக்க நெய்யை இது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறிக்கலாம். நெய்யை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரு சேர நல்லா கிளறிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.